வணக்கம், இது Tamil dialogue two point O. ப்ரமோவில் குறும்படமாகவே போட்டாங்க கேப்டன்சி டாஸ்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் தான் வந்திருந்தது, அதை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோவில் பேசியிருந்தோம். இப்போ கிளியர் பிக்சர் கிடச்சிருக்கு. இப்போ இதில் மூணு பேர் பெஸ்ட் பிளேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க, முத்துக்குமரன், ஜெஃப்ரி, பவித்ரா. இவங்களுக்குள்ள கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. இந்த டாஸ்க் வச்ச நோக்கம் அவங்களுக்கு கிளியராக தெரியும், இதில் யார் ஜெயிக்க முடியும். ஒன்று முத்துக்குமரன் ஜெயிக்கணும், இல்லைன்னா ஜெஃப்ரி ஜெயிக்கணும். இவங்க ரெண்டு பேரில் தான் யாரோ ஒருத்தர் கேப்டன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பவித்ராக்கு வாய்ப்பு ரொம்ப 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 கம்மி. அது உலக மகா ட்விஸ்ட் ஒன்று நடந்து மெடிக்கல் மிராக்கிள் நடந்தால் தான் பவித்ரா ஜெயிக்க முடியும். இங்கே ஜெஃப்ரி வந்து முதல்ல அவுட் ஆயிடுறாரு, வெளியேறாரு இந்த மூணு பேர்லேருந்து. அது கிளியராக பார்க்க முடியுது. ஏன்னா பவித்ரா பால் போடுறது எடுக்கிறாங்க, முத்துக்குமரன் உள்ளே இருக்காரு ஃபீல்டில், பின்னாடி வந்து மற்ற டீம்மேட்ஸ்லாம் நின்றுருக்கிறாங்கல்ல, அதாவது ஹவுஸ்மேட்ஸ், அவங்க நிற்கும் போது அங்கே ஜெஃப்ரியும் நின்றுட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஃபைனல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா பவித்ரா வெர்சஸ் முத்து அப்படின்னு தான் வருது. இங்கே பவித்ரா போடும்போது முத்து தடுக்காமல் நிற்கிறாரு, விட்டு கொடுக்குறாரு பவித்ரா ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எதிரில் பவித்ராவை பார்க்கும்போது ஒரு பரிதாபம் வருது அவருக்கு. அது வந்ததில் தப்பு இல்லை, அது வரும். ஏன்னா பவித்ரா அந்த மாதிரி பரிதாப கார்டு தானே ப்ளே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நேற்று கூட ஒன்று பண்ணாங்கல்ல, வந்து ஆறு ஆறு இந்த பக்கம் ரெண்டு டீம் அந்த பக்கம் ரெண்டு டீம் மோதுனாங்க அலைன்ஸ் போட்டுட்டு. இப்போ இந்த பக்கம் ஒரு டீம் காலி ஆயிடுச்சு. அப்போ ஆறு வெர்சஸ் மூணுன்னு தான் இருக்கும். இது கேமு, அப்படி தான் போகும். ஆனால் வந்து ஒரு ட்ராமா பண்ணாங்கல்ல, இன்னும் ரெண்டு டீம் சேர்ந்து எங்களே அடிக்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன பண்ணுவாங்க போட்டியில். ஸோ அந்த ட்ராமா பண்ணாங்க. போன வாரம் நாமினேஷன் ஃப்ரீ அது பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க, எனக்கு தொடர்ந்து லைஃப்பில் வெளியவும் சரி இங்கேயும் சரி ரொம்ப கிட்ட போயிட்டு நான் விட்டுறேன் ஒரு விஷயத்த. கேப்டன்சி கூட உதாரணமாக சொன்னாங்க. அவங்க ஒரு மூணு நாலு முறை அந்த மாதிரி மிஸ் ஆயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ரெண்டாவது முறை தர்ஷிகா கேப்டன் ஆனாங்கல்ல, அப்போ அதோடைய நாமினேஷன் நடக்குது, அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மர் நாமினேஷன் நடக்குது. அது முடிஞ்சதும் ஆனந்தி வந்து அப்போ சொல்லியிருப்பாங்க, ஐயோ நான் பவித்ராவை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனந்தி சொன்னதும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, ஆமா இல்லை பவித்ரா நல்லா பர்ஃபார்ம் பண்ணல இந்த வீக், நம்ம எப்படி மறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா வச்சுக்கிட்டே சொல்லுவாங்க. பவித்ராவும் பார்த்தீங்கன்னா அப்போ ரெஸ்ட் ரூம்குள்ளே போயிட்டு அழுதுருப்பாங்க. அப்போ அந்த வீக் வந்து தர்ஷிகா தான் கேப்டன் ஆயிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பெஸ்ட்டு நான் பண்ணுறேன், ஆனால் என்னை கண்டுக்க மாட்டுறாங்க, என்னை கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. அவங்க ரெண்டாவது வாரம் சத்யா கேப்டன் ஆகும்போது அப்போ அவங்க கடைசியில் டஃப் கொடுத்தாங்க, பவித்ரா மிஸ் ஆச்சு. அப்புறம் தீபக் கூட ஒரு முறை மிஸ் ஆச்சு, நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் இன்னும் ஒரு முறை ரெண்டு முறை நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கிட்ட வந்து விட்டுறேன், கிட்ட வந்து விட்டுறேன், நான் இந்த வாரம் எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதுன்னா எனக்கு வெளியில் வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி ஒன்று நடந்திருக்கு, நடக்குது, அதை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், எனக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த பாஸை நான் அடுத்த வாரம் இருந்து எனக்கு மாற்றுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்லாம் கேட்டாங்க.
அப்படியெல்லாம் கொடுப்பாங்களா என்ன பாஸை? அந்த வாரம் யார் சிறப்பாக விளையாடினாங்களோ அதுதானே கொடுப்பாங்க. அப்பயும் ஒரு பரிதாப கார்டை எடுத்துக்கிட்டே வராங்க. லைஃப்ல அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அப்போ உங்ககிட்ட என்ன தப்பு இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும்ல. இப்போ வெளியில ஹெல்ப் பண்ணுறது அப்படிங்கிறது வேற வேற விஷயத்துல. பட் இது போட்டி இல்லை. இங்கே நீங்கள் போட்டியாளர்ல உங்கள் திறமையை காட்டி நீங்கள் வாங்குவீங்களா, இல்லைன்னா பரிதாபத்தை காட்டி வாங்குவீங்களா? அதை காட்டக்கூடாதுல்ல. போன வாரமே அதை கொடுக்கல அவங்களுக்கு. ஆனால் அவங்களுக்கு அந்த எண்ணம் இருக்குது. அது நிறைய பேர் மண்டையிலேயே அதை விதைச்சிருக்கிறாங்க. எல்லாரும் முன்னாடியும் திரும்ப திரும்ப பேசியிருக்கிறாங்க, நான் எல்லாம் பெஸ்ட்டாக போடுறேன் பண்ணுறேன், ஆனால் பக்கத்தில் வந்து மிஸ் ஆகிடுது மிஸ் ஆகிடுது, வாழ்நாள் ஃபுல்லாக மிஸ் ஆகிட்டு இருக்கு, இதை மாற்றணும் அப்படின்னு சொன்னதுனால அது முத்துவுடைய மைண்ட்லேயும் இருந்ததுனால இவர் வந்து பிளேயராக பார்க்காம அவங்க பால் போட்ட உடனே சரி கேப்டன்சி என் கேப்டன்சி தானே, ஒன்று நான் ஆகணும் இல்லைன்னா பவித்ரா ஆகணும், சரி பவித்ராவுக்கு விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்குறாரு. இது வந்து மிகப்பெரிய தப்பு தான். இது தப்பு தான். அதுக்காக முத்துக்குமரன் பாருங்க இவன் அப்படி இப்படின்லாம் டேய் டேய் நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியும். இது தப்பு தான், ரோஸ் பண்ண வேண்டிய விஷயம்தான். ஹெவியாக ப்ளே பண்ணார்ல, ப்ளே பண்ணதுக்கப்புறம் மூளை வந்து சில விஷயங்களை யோசிக்காமல் போயிடும். அப்படிதான் யோசிக்காம அங்கே விட்டா அப்படி. இதை வந்து மஞ்சரி ஜாக்லின் ரெண்டு பேருமே பொழந்திருப்பாங்க. டாஸ்க்கு பிக் பாஸ் வந்து பேசலன்னா, ஆனால் பிக் பாஸே வந்து இங்கே பேசுறாரு, விட்டு கொடுத்துட்டே இருக்கிறீங்க. இது வந்து பன்னிரெண்டாவது வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க். இப்போ போன வாரம் ஜெஃப்ரிக்கு பண்ணதும் அதுதானே, நான் வந்து அவங்களுக்காக விட்டு கொடுக்குறேன், இந்த சமூகத்துலேருந்து ஒருத்தன் வந்தான் அப்படின்னா அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு யார் சொல்கிறா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கூடவே சுற்றிட்டு இருந்தான் பாருங்க சத்யா, இந்த கேரக்டர் சொல்லுது. அப்போ நீ அவனை ஃப்ரெண்டாகவே பார்க்கல, அந்த சமூகத்துலேருந்து வந்த ஒருத்தனாவே பார்த்துட்டு இருந்திருக்குல்ல. அப்புறம் வெளியே போனால் எப்படி நீ வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்ப? ஸோ அது ஒரு டுபாகோர்னு வச்சிங்களேன். ஸோ அந்த மாதிரி கொடுக்க வேணாம், நம்மளை சுற்றி அரசியல் நடக்குது, நம்மளை வச்சியும் அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ தெளிவாக விஜய் விஜய் சொல்லிட்டு போனார் போன வாரம். திரும்ப அதே தப்ப முத்து பண்ணுற அப்படி. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கார்டு ரெட் கார்டு கொடுங்க கொடுங்கன்னு நம்ம கற்றுக்கிட்டே இருந்தோம். ஃபஸ்ட்டு ரயானு கொடுத்துருக்கணும், ஜெஃப்ரி கொடுத்துருக்கணும், அப்புறம் சௌந்தர்யா ரெண்டு முறை அந்த தப்பை பண்ணாங்க. கதவை திறக்கிறேன் கிளம்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வான் பண்ணிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா போன வாரம் அவரே கடுப்பாயிட்டு சிரிச்சுக்கிட்டே நான் சீரியஸான விஷயம் தான் சொல்கிறேன், நான் சிரிச்சுட்டே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுண்டுக்கு வார்னிங்கை போட்டு போனார். இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து கரெக்டாக மாட்டிருக்கிறாங்க. ஏன்னா நாலு முறை சொன்னதுக்கப்புறம் இப்போ விஜேஎஸை பொறுத்தவரை நாலு முறை நான் சொல்லிட்டேன், இப்போ அஞ்சாவது முறை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெவியாக போட்டு அடிக்க போறாரு ஜாக்லினை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ எல்லாருக்கும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு என்னவா தோணும், ஓ நாலு முறை நடக்கும் போதெல்லாம் விட்டுட்டு நையா சும்மா ஜாக்லின் தான் மாட்டிச்சா, அவங்க ஜாக்லின் தான் வந்து ஈஸி டார்கெட்டா போட்டு இந்த அடியே அடிக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்போம்ல. கிட்டத்தட்ட அதே போல தானே இப்போ ஜெஃப்ரி வந்து ஜெஃப்ரியை வச்சு இந்த மாதிரி ஒரு அரசியல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் அவ்வளோ தூரம் சொன்னாரு. இப்போ முத்துக்குமரன் வந்து பலியாடா மாட்டுறாரு. இப்போ இதுக்கு முன்னாடி ஃபேவரட்டிசம் இந்த இடத்துல நடக்கவே இல்லைன்னா நடந்திருக்கு, விட்டு கொடுக்குறது ஃபேவரட்டிசம் ஏகப்பட்ட முறை நடந்திருக்கு. அப்பெல்லாம் பிக் பாஸ் வந்து கேட்கலையே அப்படின்னா பிக் பாஸுக்கு ஒரு காரணம் இருக்கு. அவங்க ஜெஃப்ரி முத்து தான் வரணும் அப்படின்னு தான் அவங்க நினைச்சிருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த டாஸ்க்கை வச்சிருக்கிறாங்க. அதை வந்து இப்போ உடைக்கும் போது இதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்கல, இப்போ மட்டும் கேட்குறீங்களா, அப்போ முத்துன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸி டார்கெட்டா அப்படின்னு நம்ம கேட்கவும் முடியாது. ஏன்னா தப்பு இங்கே நடந்திருக்கான்னா தப்பு நடந்திருக்கு. அவர் ஏன் அப்பெல்லாம் கேட்கலன்னு கேட்கலாம். ஆனால் இப்போ அவங்க கேட்கறது கரெக்டு. ஏன்னா பன்னிரெண்டாவது வாரங்க. இப்போ முத்துவுடைய மைண்டில் என்னவா இருக்கும், அவங்கெல்லாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து விளையாடின ஆளுக்கு கொடுக்காம விளையாடாத ஆள் ஜெஃப்ரி கொடுத்தாங்க, சரியா விளையாடாத ஆளுக்கு. பட் நான் கேப்டன்சியில் அப்படி பண்ணலையே, நானா பவித்ராவான்னு வரும்போது நான் என்னுடைய தானே விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். நீங்கள் உங்களதை விட்டு கொடுங்க, கேப்டன்சி மட்டும்னா இது ஒரு பிரச்சனையே இல்லை, விட்டு கொடுங்க தாராளமாக. ஆனால் அதுவே விட்டு கொடுக்கூடாதுன்னு தான் நாங்கள் சொல்வோம். வெளியே இருந்து ஒரு பிளேயராக உங்களை சப்போர்ட் பண்ணுறவங்களாம் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது பவித்ராவுக்கு செய்யணும்னா வெளியே வந்ததுக்கப்புறம் குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் என்ன வாங்கி கொடுங்க, இந்த இதெல்லாம் கொடுக்காதீங்க போட்டியில் அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் அது கேப்டன்சி மட்டுமே இருந்தால் அது பரவாயில்ல. கேப்டன்சியோட சேர்த்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் இருக்கு. அதாவது கேப்டனா கேப்டனை வந்து நாமினேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது ரூல் உங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி பன்னிரெண்டாவது வாரத்தில் நீங்கள் கேப்டன்சியோ இல்லை இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸையும் எடுத்து நீங்கள் இன்னொருத்தர் கொடுக்குறீங்க அப்படின்னா, அப்போ மக்களால் ஓட்டு போடப்பட்டு பவித்ராக்கு மேலே இருக்கிறவங்க, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நமக்கு ஆர்டர் தெரியும், நம்ம வெளியே இருக்கிறோம். இப்போ உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஆர்டர்லாம் தெரியாது இல்லை. இப்போ அவங்க பார்வையில் இப்போ பவித்ரா டேஞ்சர் ஜோனாக இருந்திருந்தா, டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கீழே இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள விட அதிகமாக ஓட்டு வாங்கினவங்க இப்போ அவங்க எல்லாம் எலிமினேட் ஆவாங்க பவித்ரா சேவ் பண்ணப்பட்டா. இப்போ அப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறதே தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மக்கள் ஓட்டு இல்லை, ஆதரவு இல்லை, ஆனால் உன் பிளே பண்ணி உன் நீ திறமையானவனா இருந்தால் உன் திறமையை காட்டி நீ வாங்கிக்க, நீ வீட்டில் இருந்துக்க அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆப்ஷனும் தப்பு இல்லை, கொடுக்கலாம். ஆனால் அது சரியான ஆளுக்கு போகுது. திறமையா விளையாடினா மக்களுக்கு பிடிக்கலனாலும் ஓட்டு கம்மியாக வாங்கியிருந்தாலும் திறமையான விளையாடினா அதனால அவன் வாங்கிட்டான், அதனால அவன் தப்பிச்சான், அதனால ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் வெளியே போனாங்கன்னா அது பரவாயில்ல, it's a game. ஆனால் இந்த மாதிரி ஃபேவரட்டிசத்தால ஒருத்தன் உள்ள இருக்க வைக்கப்பட்டு தகுதியான ஆள் வெளியேற்றப்படுறது பார்த்தீங்கன்னா அந்த தகுதியான ஆளுக்கு செய்யப்படுற அநீதி, துரோகம் இல்லை, அது அது தப்பில்லை. ஸோ பன்னிரெண்டாவது வாரத்தில் ஃப்ரீ நாமினேஷன் ஃப்ரீ ஜோனுக்கு பவித்ராவை அனுப்புறது முத்துவுடைய அவர் விட்டு கொடுக்குறது அப்படின்லாம் சொல்ல முடியாது, அது தப்பில்லை. முத்து எப்படி அந்த கால் எடுக்க முடியும்? அதுவும் ஃபேவரட்ஸ் தானே வருது. நீங்கள் குரூப்பாக சேர்ந்து விளையாடல, பவித்ரா வந்து தப்பு பண்ணுறாங்க, அவங்க வந்து இன்னசென்ட்டாக இருக்கிறாங்க, ஆனால் உள்ளே உடச்சிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியே வாமான்னா வெளியே வரதெல்லாம் மோசமானதாக இருக்குது, கடிக்கிறாங்க ஒன்று, இல்லை இந்த மாதிரிலாம் ட்ராமா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்கிறாரு. இப்போ எதிரில் நிற்கும் போது எது எதனால் கொடுத்தீங்க? பாவமாக இருந்துச்சா? ஐயோ பாவம் அப்படின்ட்டீங்களா? ஐயோ பாவம்னா டைட்டில் எடுத்து கொடுத்துருவீங்களா என்ன? கொடுக்க முடியாது இல்லை அப்படி. ஸோ முத்து செய்தது தவறு இந்த இடத்துல, அதை எந்த விதத்திலையும் நியாயப்படுத்த முடியாது. இந்த தவறு செய்வாங்க. இப்போ ஜாக்லின் எப்படி அந்த ரெட் கார்டு மாதிரியான மேட்டரில் மாட்டினாங்களோ இப்போ அதே போல தான் முத்துக்குமரன் இதில் மாட்டியிருக்கிறாரு.
இதை மஞ்சரி அண்டு ஜாக்லினே வச்சு செய்ய வேண்டி செஞ்சிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். முத்துவே யோசிச்சாவே தெரிஞ்சிடும், வெளியே வந்து இந்த மாதிரி ஒன்றும் ஆமா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க போறாரு. நான் பிக் பாஸ் வந்து டாஸ்கே நிப்பாட்டின உடனே தலைவனுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த ஃபேக்ட்ரி டாஸ்க்லேயே கில்ட்டு, அதாவது முத்துக்குமரன் விளையாட்டா செஞ்ச ஒரு காரணத்தினால அங்கே பாத்ரூம் ஏரியாவை லாக் பண்ணுறோம் அப்படின்னு பிக் பாஸ் சொன்னதும் பதறி போயிட்டு அவர் வந்து சாரி கேட்டார்ல, பிக் பாஸ் என்னை மன்னிச்சிருங்க பிக் பாஸ், என் எனக்காக இல்லை என்னால் அவங்க எல்லாரையும் தண்டிச்சிடாதீங்க ப்ளீஸ் பிக் பாஸ் அப்படின்னு கேட்டார். பிக் பாஸும் வந்து அதுக்கப்புறம் அந்த தண்டனையை வந்து ரத்து பண்ணார். கில்ட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வச்சுதான் முத்துக்குமரன் அடிக்க முடியும். அதை பிரில்லியண்டான ஆட்களாக இருந்தால் அதை புரிஞ்சுப்பாங்க. ஆனால் எல்லாம் வன்ம குடோன்களாக இருக்கிறதுனால அது புரியல. பிளேயராக அடிக்கணும்னா முத்துக்குமரன் அந்த கில்ட் ட்ரிப் பண்ணால் காலி முத்துக்குமரன். அதை யாரும் அவங்க புரிஞ்சுக்கல பிளேயர். இவரும் வந்து திரும்ப அந்த விஷயத்துல போய் மாட்டிருக்கிறாரு. இப்போ வந்து அழ ஆரம்பிக்கிறாரு. அழுதானே ஆகணும், வேற என்ன பண்றது? இனி ரத் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்றாரு. இனியா இல்லை ஏற்கனவே கொடுக்கப்பட்டதா, அதுவும் அந்த லிஸ்ட்ல வருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. இப்போ அதை கேன்சல் பண்ணாங்கன்னா அதுவும் ஒரு பெரிய முத்துக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். இவருக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டுங்கிறத விட இவரால மற்றவங்களுக்கு பனிஷ்மெண்ட்டுன்னா தலைவன் காலி அவுட்டு அங்கேயே. ஸோ அந்த விஷயம் திரும்ப நடந்திருக்கு. இந்த விஷயத்த ரெண்டாவது முறை எடுத்து வச்சிருக்கிறாரு. இது ஒரு க்ளூ மாதிரி தான் மற்ற கண்டஸ்டன்ட்டுக்கு, முத்துக்கு எதிராக விளையாடுறவங்களுக்கு. இவனை காலி பண்ணோன்னா இப்படி தான் பண்ணோம், ரெண்டாவது முறை உங்க எதிரில் நான் காலி பண்ணி காட்டுறேன், இனிமேலாவது சுதாரிங்கடா அப்படின்னு சொல்ற மாதிரியும் தான் இது இருக்கு. ஆனால் எப்படி பார்த்தாலும் முத்துக்குமரன் செஞ்சது தவறு. ஸோ உணர்ந்து அழுகுறாரு. பிக் பாஸ்னா ஒரு முறை ரூல் போட்டால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிற ஆளும் கிடையாது, அது மாறும். இப்போ விஜேஎஸ் வீக்கெண்டில் வந்து மறுபடியும் அந்த டாஸ்க்கை வச்சாருன்னா மாறினாலும் மாறலாம், ஜாக்லின் கூட கொடுக்கப்படலாம் அது. ஆனால் மொத்தமாக டம்மி ரயான் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக தான் கொடுத்தாங்க. ரயான் ஜாக்லின் இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் வரணும். ரஞ்சித்துக்கு கொடுக்க முடியாது, ரஞ்சித் மூணாவது இடத்துல தான் இருக்கிறாரு. இந்த மூணு பேரில் பார்த்தீங்கன்னா ரயான் ஓகே தான், ஜாக்லினுக்கும் கொடுத்துருக்கலாம். நான் இங்கே ஒரு ஃபேவரட்டிசம் அப்படிங்கிறது ஜாக்லினை விட பிளேவை பார்க்காம ர ரயான் பார்க்கறதுல ஜாக்லினுக்கே கூட இருக்குல்ல, கோவா டீம் அப்படிங்கிறதுனால. ஸோ அதையும் விஜேஎஸ் கொஷின் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்படி இனிமேல் இவங்களை என்ன பண்ணணும்னா, இங்கே போட்டிலாம் விளையாடுங்க, ஆனால் யாரை நீங்கள் வந்து பெஸ்ட்டுக்கு நாமினேட் பண்ணுறீங்களோ பாஸுக்கு அதை வந்து வீக்கெண்டில் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிடணும். எங்க வீக் டேஸில் நடக்கிறது கூட தான் டெலிகாஸ்ட் ஆகுது, அதையும் தானே மக்கள் பார்க்குறாங்க அப்படின்னா மக்கள் பார்க்குறோன்றதை அவங்க புரிஞ்சுக்க மாட்றாங்களே, அதனால தானே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. இதே விஜேஎஸ் முன்னாடி இந்த மாதிரி ஒரு போட்டி நடக்கும்போது அப்போ முத்துக்குமரன் விட்டு கொடுத்துருக்க மாட்டார்ல. ஸோ அது பாஸாக இருந்தாலும் சரி, இல்லை மாதிரி அந்த கேப்டன்சி டாஸ்காக இருந்தாலும் சரி, இனிமே அதை பண்ணக்கூடாது. அட்லீஸ்ட் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஆமாம், இதுக்கு பின்னாடி பிக் பாஸ்க்கு நோக்கம் இருக்குன்னா ஆமாம் இருக்கட்டும், ஆனால் தப்பும் இருக்கே, அந்த தப்பை பண்ணக்கூடாது. இந்த தப்பை பண்ணிட்டதுனால இவனுடைய முத்துவுடைய லெவல்லாம் இறங்கில்ல.
அவன் அவனுடையது அப்படின்னு தான் எடுத்து கொடுக்குறான், விட்டு கொடுக்குறான். அதுவும் யாருக்கு விட்டு கொடுக்குறான்னா, என் வாழ்நாள் ஃபுல்லாக நான் இந்த மாதிரி வந்து அனுபவிச்சுட்டே இருக்கேன் கொடுமையை, கிட்ட போய் விட்டுறேன் கிட்ட போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருந்த அந்த பவித்ராக்கு சரி பாவம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுக்குறாரு. பட் அதுக்கு பின்னாடி இன்னொருத்தர் பாதிக்கப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இன்னொருத்தர் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா புரிய வச்சா அவர் விட்டு கொடுத்துருக்க மாட்டாரு. அவருக்கு தெரியும் தான், அது அந்த டைம்ல அவர் யோசிக்கல. ஸோ இப்போ பிக் பாஸ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு அந்த கில்ட் ட்ரிப்பை கொடுத்துருக்காரு. தலைவன் பயங்கரமாக கதறி அழுகுறாரு. வரட்டும், இந்த மாதிரி அழும்போது இன்னும் கொஞ்சம் உஷாராகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முத்து அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போயிடுவா. அப்படி இந்த வீக் ஜாக்லின் அண்ட் முத்துக்கு எங்கே ஹெவியாக ரோஸ்ட் இருக்குமோன்னு தெரில. பிக் பாஸே இப்படி அடிக்கிறாருன்னா அப்புறம் வரப்போகிற விஜேஎஸ் எப்படி அடிப்பாரோ தெரில. அவர் சும்மாவே அடிப்பார் வந்து, இதில் வேற செம்ம கானில் வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ தவறு தான், தவறுன்றதுனால முத்துக்குமரனுடைய கிராஃப் ஒன்றும் படுத்தில்ல, அவர் ஒன்றும் கீழே இறங்கில்ல. இப்போவும் என்னை பொறுத்தவரை அவர் தான் டாப் டைட்டில் ரேஸில். தவறு நடந்திருக்கு, அவ்வளோதான். இது இப்படி தான் இதை நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.